Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
இந்தியாவின் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் சட்டப்பூர்வ வாரிசுக்கு தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என பாகிஸ்தான் பிரதமர் shehbaz sharif அறிவித்துள்ளார். இதன்படி 14 பேரை இழந்த பயங்கரவாதி மசூத் அசாருக்கு 14 கோடி ரூபாய் இழப்பீடு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. கூடுதல் விவரங்களை நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், இது குறித்தான தகவல்கள் என்ன? குறிப்பாக பயங்கரவாதி மசூத் அசாருக்கு 14 கோடி இழப்பீடு கிடைக்குமா? பாகிஸ்தான் பிரதமர் shehbaz sharif அறிவிப்பின் பின்னணி என்னவாக உள்ளது?
எழிலரசி, பஹல்காம் தீவிரவாதிகள் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய பாதுகாப்பு படையினர் மே 7ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கின்ற 9 தீவிரவாத முகாம்கள் மீது வான்வழியாக துல்லிய தாக்குதலை நடத்தினர். இதில் பகவல்பூரில் இருக்கின்ற ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பினுடைய தலைமையகம் தவிடுபொடியானது. அந்த வளாகத்தில் தங்கியிருந்த அந்த அமைப்பின் தலைவரும் ஐநா அவையால் சர்வதேச தீவிரவாதிகள் பட்டியலில் இடம்பெற்றிருப்பவருமான மசூத் அசாரினுடைய மூத்த சகோதரி, அவருடைய 5 வாரிசுகள் உட்பட அவரது குடும்பத்தைச் சேர்ந்த மொத்தம் 14 பேர் உயிரிழந்தனர். அந்த நேரத்தில் Masood Azhar வேறு இடத்தில் இருந்ததால் உயிர் தப்பினார். இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இதையடுத்து பாகிஸ்தான் அரசு இந்தியாவினுடைய தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நிவாரண நிதியை இழப்பீடாக அறிவித்திருக்கிறது. தாக்குதலில் உயிரிழந்த சட்டப்பூர்வ வாரிசுக்கு தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று பாகிஸ்தான் பிரதமர் shehbaz sharif அறிவித்திருக்கிறார். அதன்படி தாக்குதலில் 14 பேரை இழந்த தீவிரவாதி மசூத் அசாருக்கு 14 கோடி ரூபாய் கிடைக்கும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய தாக்குதலில் இடிந்த கட்டிடங்கள் மீண்டும் கட்டித்தரப்படும் என்று பாகிஸ்தான் பிரதமர் அறிவித்திருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் தீவிரவாத முகாம்கள் மீது மட்டுமே தாக்குதல் நடத்தியதாகவும் பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்படவில்லை என்றும் இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்திருந்தது. பொதுமக்கள் உயிரிழக்காத நிலையில் உயிரிழந்தவர்களின், அதாவது தீவிரவாதிகளுடைய வாரிசுக்கு தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என பாகிஸ்தான் அறிவித்திருப்பதுதான் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் இப்போது மசூத் அசாரினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் 14 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களுக்கு 14 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்பதுதான் இதில் முக்கியமான செய்தி. ஜம்மு காஷ்மீர் 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 40 இந்திய வீரர்களை கொன்ற தற்கொலை படை தாக்குதலை நடத்திய ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் தான் இந்த Masood Azhar. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் போரின் விளிம்புக்கு கொண்டு வந்த கொடிய குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்தவர் இந்த Masood Azhar. அதனால்தான் அவரை ஐநா பயங்கரவாதியாக அறிவித்தது. இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் கடத்தப்பட்டு தலிபான்களால் ஆளப்பட்ட ஆப்கானிஸ்தானுக்கு கொண்டு செல்லப்பட்டதற்கு ஈடாக விடுவிக்கப்பட்ட 3 பேரில் ஒருவர் Masood Azhar என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெய்ஷ் இ முகமது என்பதனுடைய நேரடி அர்த்தம் முகமதுவின் ராணுவம் என்பது பொருள்.
1999ஆம் ஆண்டு இந்தியாவால் விடுவிக்கப்பட்ட பிறகு Masood Azhar இந்த ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தை தொடங்கினார். தற்போது இந்தியா நடத்திய தாக்குதலில் 14 பேரை தீவிரவாதி Masood Azhar இழந்திருக்கிறார். அவருக்கு 14 கோடி ரூபாய் என்பதை பாகிஸ்தான் இழப்பீடாக வழங்க இருக்கிறது. பொதுவாக தீவிரவாதி பட்டியலில் இருக்கின்ற மசூத் அசாரின் குடும்பத்திற்கு இவ்வளவு பெரிய தொகை வழங்கப்படுவது என்பது சர்வதேச அளவிலே மிகப்பெரிய விமர்சனங்களை, கண்டனங்களை, சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. மசூத் அசாரின் குடும்பத்தில் அவர் மட்டுமே உயிரோடு இருப்பதால் தற்போது அவருக்கு 14 கோடி ரூபாய் வழங்கப்படுவது என்பது தீவிரவாதம் மேலும் வளர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த விவகாரம் தான் இப்போது ஒரு புதிய பரபரப்பை, சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது.